உகது யுத்தம் நடந்துச்சு இதே மாதிரி அடுத்த யுத்தம் அஹிசாப் யுத்தம் ஹந்தக் யுத்தம் அகில் யுத்தம் இந்த யுத்தத்தை மாதிரி இந்த உம்மத்திலே அதிபயங்கரமான யுத்தத்தை நீங்க பார்க்கவே இல்லாது இதுதான் ஃபைனல் வார் சொல்ற மாதிரி யுத்தம் அவ்வளவு அற்புத அதிபயங்கரமான ஒரு யுத்தம் ஏனண்டா பதில்ல முன்னூறு அவங்க ஆயிரம் டிஃபரெண்ட் எவ்வளவு ஏழ்நூறு பேர் இங்க முன்னூறு அவங்க ஆயிரம் ஆச்சா ஏழ்நூறு தான் டிஃபரெண்ட் அந்த டிஃபரெண்ட்ல அல்லாஹ் வெற்றி கொடுத்துட்டானா ஊது பிரச்சனை இல்ல அஹிசாப பொறுத்தலவுல எல்லோ இப்ப ரியாதன்றமே அதுக்கு நஜிதன்னு சொல்வாங்க அந்த டைம்ல இந்த பகுதி எல்லாம் காஃபிர் எல்லாரும் உண்டு சேர்றாங்க எதுக்கு தெரியுமா மதீனாவை சுத்தி வளைச்சி அவளோ பேரை கொண்டு போடுறோம் இதா ஃபைனல் டிசிஷன் வர்றார்கள் எல்லாரும் படை எடுத்து கொண்டு கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் மதீனா பாப்புலேஷனை எல்லாத்தையும் சேர்த்தாலும் மூவாயிரம் வராது இப்படி எவ்வளவு டிஃப்ரெண்ட் ஏழாயிரம் பேர் டிஃப்ரெண்ட் பத்தாயிரம் வர்றான் மூவாயிரம் பேர் இருக்கிற இருக்கிறேன்னு சூழல் தாடியை பிடிச்சிட்டாங்க மெசேஜ் வந்துடும் அப்படியே யோசிச்சிட்டு இருக்கிற நேரம் சல்மான் ஃபாரிஸ் வர்றார் யாரை சொல்லலாம் கவலைப்படாதீங்க நல்லா இருக்கிறான் இங்க பாரசீகத்தில் பாரசீகம்ன்னா என்ன ஒரு பெரிய சாம்ராஜ்யம் இன்றைக்கு அமெரிக்கா அதனுடைய டொனால்ட் ட்ரம்ப்புடைய பதவி ஏற்ப உலகமே பேசுதென்றால் இதே மாதிரி பாரசீகம் என்பது இன்றைக்கு அமெரிக்கா மாதிரி

கிட்டத்தட்ட ஆயிரத்தஞ்சூறு பேர் கிளம்புறார்கள் உள்ள அவ்வளவு சாப்பிடுக்கு வழி இல்ல வயிற்றுகளில் கல் தொங்குது மதியனாவுல இந்த பக்கம் பெரிய மலை தொடர் அங்கெல்லாம் குளித்தோண்ட தேவையில்லை இந்த பக்கம் மலை தொடர் அதுக்கு பிரச்சனை இல்லை பின்னாடி பணக்குறையிலாம் எகுதிகள் அவங்களை கூட பேச்சுவார்த்தை நடத்தி இங்கால விட்டுறாதப்பா மூணு ஏரியா கவர் பண்ணியாச்சு பெரிய ஒரு ஏரியா இருக்கு விளங்கும் இதை நெடுஞ்சாலையே பெருக்கும் இப்ப போனா தெரியாது மதியனாவுடைய ஓபன் ஸ்பேஸ் இந்த ஸ்பேஸ் ஆலதான் எல்லாரும் வந்துடலாம் குளிய தோண்டுவோம் முடிவு செய்யறாங்க முடிவு செஞ்சா பட்டினி நிலவுது எல்லாரும் தோன்றாங்க ஒரு ஆச்சரியம் நடக்குது குளிய தோண்டிட்டு போற நேரம் ஒரு கல்லு குறுக்க வருகுது கொடைக்கு பாக்குறாங்க கொடையுது இல்ல அட்டிக்கிறாங்க கொடையுது இல்ல மசூரா கேட்கறாங்க ரசூலாட்டு போய் மசூரா கேட்போம் இந்த கல்லு நிக்கிது எல்லாத்தையும் தோண்டிட்டு போறோம் கான் மாதிரி தோன்றாங்க இது மட்டும் நடுவில் நிக்கிதேப்பா என்னென்னு கேட்டுருவோம் மஷூரா கேட்கிற நேரம் ரசூல் செல்லாசன் வர்றாங்க வந்து குளிய தோண்டுவதற்கு அந்த குளிய கல் குறுக்கணிக்கிற கல்ல உடைக்க வந்தா அல்லாவுடைய தூர் எப்படி உடைச்சாங்க தெரியுமா பார்த்துட்டாங்க உடைக்க உடைய இல்லையா அல்ல அறிவிச்சு கொடுத்துருமா போல எடுத்து கையில் பிஸ்மில்லான்றாங்க பிஸ்மில்லான்னு ஒரு அட்டி கல் சுக்குனு கல் உடையுது அல்லாஹ் ரசூல்லா

எனக்கு காட்டுகிறான் அல்லாஹி ஷாமையின் கையில் தருகிறான் என்னுடைய உம்மத்தின் கையில் கொடுக்கிறான் என்றார்கள் ரசூல் சல்லா அலிஸ்லாம் கல்லில் இன்னொரு பகுதி மீதமாக இருக்குது அப்படியே பிஸ்மில்லா என்று அறுத்தாட்டி கல் உடையுது அல்லாஹ் பண்றாங்க வயிற்றுல கல் தொங்குது பத்தாயிரம் பேர் வெளியே நிக்கிறான் மூவாயிரம் பேரை காலி பண்ணிடுவான் இது கங்காலம் மதீனாவுல வாழலாமா வாழ முடியாதா என்று கேள்வி இருக்கிற நேரம் பெருமான என்ன பேசுறாங்க தெரியுமா கல்லு ஒட்டையுது யாரால ஒடக்க முடியாத கல்லு ரசூல் செல் அழைச்சு சொன்னாங்க என்ன சொன்னார்கள் தெரியுமா பாரசீக கோட்டை வெள்ளை மாளிகை வைத்துல அபியல் பாரசீக மன்னனுடைய வெள்ளை மாளிகை ஒயிட் பேலஸ் அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமின் எனக்கு காட்டுகிறான் அவருடைய கருவூலங்களை என்னுடைய உம்மத்துக்கு கொடுக்கிறான் என்றார்கள் ரசூல் செல் அழைச்சலம் இன்னொரு பகுதி மிஞ்சிருக்கிறது விஸ்மில்லான் ஓங்கி ஒரு அடி அடித்தார்கள் கல்லு சுக்குனோராகிவிட்டது அல்லாஹ் அக்பர் என்றார்கள் ரசூல் சல்லா சொன்னார்கள் எமனுக்குரிய நுழை வாயலை வல்லாகி அல்லா எனக்கு காண்பிக்கிறான் அதையும் என் உமத்து கையில் கொடுத்துட்டான் சுபஹான் அல்லா இது எப்படிப்பட்ட நிலம் என்று தான் உங்களுக்கு புரியும் ஏனண்டா இப்ப எங்களை சுத்தி வளைச்சு ரவுண்ட் பண்ணிட்டாங்கன்னு பண்ணிட்டாங்க இந்த டைம்ல போய் பாரசீகத்தை பிடிச்சா எப்படி ஒரு எம்பையர் ஒரு சாம்ராஜ்யம் கையில் வருமா அட உள்ள மதியனாவே பாதுகாக்கிறதுக்கு எல்லாம் இருக்கிறோம் நாம கொஞ்சம் பேர் இருந்துட்டு அவ்வளோ பேர் எப்படி பிடிக்கிறேன் யோசிக்க மாட்டாங்களா இறை தூதரா இருந்தா மட்டும்தான் இதை பேசலாம் இல்லைன்னா பேச இயலாது யாரு கையில இருக்குது ஒரு சின்ன சின்ன கையில இருக்குது சக்கரவர்த்தி கையில இருக்குது சாம்ராஜ்யத்தின் பெரும் தலைவர் அவங்க கையில இருந்து சாம்ராஜ்யமே வந்துருமா அதுக்கு மேல இல்லையா பாரசீக சாம்ராஜ்யம் ஒடிஞ்சு போயிடுமா எத்தனை நாடுகள்

அகிசா போர் மாதிரி சஹாபாக்கள் வந்து அவ்வளவு நொந்து போன ஒரு யுத்தம் இல்லை இரவாகிறது போருக்கு வந்து விட்டார்கள் மதீனாவுல கொஸ்டின் மார்க் நிலவுது பத்தாயிரம் பேர் குளுக்கி அங்கால நிக்கிறான் மூவாயிரம் பேர் இங்கே இருக்கிறாங்க குடும்ப சகிதம் வந்து பாஞ்சா முடிஞ்சு போச்சு கதை பத்திர மாதிரியே பத்து மடங்கு என்லாஜ் பண்ணி பாருங்க முன்னூறு மூவாயிரம் ஆயிரம் பத்தாயிரமா மாறி இருக்குது ரசூல்ல எழும்புறாங்க சுபகான ஆச்சரியமான ஒரு வரலாறு சகில் முஸ்லீம்ல வருகுது எந்த அளவு அல்லாஹ் அல்லாஹ் ரப்பு எப்படி வரட்டான் பாருங்க நீங்க சூர அகிசாப பெரட்டி பார்த்து உங்களுக்கு வழங்கும் பெருமான எழும்பி கேட்கிறாங்க மக்களே என்ன அறிவிச்சாங்க தெரியுமா அடுத்த பக்கம் குழிய தாண்டி அடுத்த பக்கமா நிக்கிறாங்க படை தலைவர் அபு சுஃபியான் அங்க போய் அவங்க என்ன மசூரா பண்றாங்கன்னு யாராவது என்று கேட்டு சொல்வீர்களா என்ன பரிசு தெரியுமா அவர்களுக்கு சாதாரண பரிசு அறிவிக்கல என்னோடு சுவர்க்கத்தில் இப்படி இருக்கலாம் நான் அவர் சுவர்க்கத்தில் அப்படி நிற்போம் ஒன்று ஒன்று இந்த குழிய தாண்டி போய் அதுக்கு அங்கால் இருக்கிறார்களே அவங்க என்ன மசூரா பண்றாங்க கேட்டு சொல்லிடுங்க அப்படின்றாங்க அல்லாவுக்கு வகை அறிவிச்சிடலாம் ஆனா அல்லாஹ் ஒரு பரிசு கொடுக்க போறான் புரிஞ்சு கொள்ளுங்கள் எப்படி ஷாம் கையில வருகுது அல்லாஹ் ரப்புல்லால மீன் ஒரு பரிசு கொடுக்க போறான் ஹிசாப் யுத்தத்தில் ரசூலா சொல்லிட்டாங்களா ஒரு நாள் சுபான் சஹாபாக்கள் கேட்பாங்க யார சொல்லலாம் சுருக்கத்தில் எனக்கு இடம் இருக்குதா அப்படி பண்ணட்டுமா இப்படி பண்ணட்டுமா சுபானல நினைச்ச நினைமையை நினைச்சு பாருங்க ஒரு ஆள் சஹிள் முஸ்லீம்ல உள்ள ஹதீஸ் ஒரு ஆள் எலும்பல்ல அவ்வளவு மௌனம் ஏன் தெரியுமா அப்படிப்பட்ட கூதல் அந்த கூதலை வர்ணிக்கலாது அல்லா குருவான்ல சொல்றான் நாங்க எதுக்கு அந்த கூதல் அனுப்பிட பண்றான் மைனஸ் ஆயிருக்கு நினைக்கிறேன் எல்லும் பேல நட்டுங்க அப்படி நிக்கிறார்கள் எல்லாம் போத்திட்டு சுபகான இறை தூதர் மட்டும் ஆச்சரியமே எழும்பி பேசுறார் அல்ல அவருக்கு கொடுத்தாரு நட்டுக்கு நிக்கிற நேரம் ரெண்டாவது தரவர சொல்ல கேட்கிறாங்க மக்களே அங்க போய் நாளைக்கு யுத்தம் ஆரம்பிக்க போகுது அங்க போய் அவங்க என்ன பேசுறாங்க யாராவது உண்டா அல்ல அறிவிக்கிறான் நானும் அவர் இப்படி நிற்போம் என்னோட இருக்கலாம் என்றாங்க யாருமே அமைதி அணிக்குது கடுமையான இருட்டு கட்டும் காத்து வீசுகிறது கூதல் தாங்க முடியல மூணாவது வாட்டி சொல்லிட்டாங்களா இஸ்லாமிய வரலாறுலயே இது பார்க்க இயலாது இஸ்லாமிய பத்ரி யுத்தத்தில் எலும்பு யாரும் சொல்லலாம்

அவர்களை என் பக்கம் திசை திருப்பி விடாதீங்க போய் ஏதாவது உண்டாக்கி அவ்வளவு பேரை எங்கள் பக்கம் அனுப்பி விடாதீங்க உதயபா போங்கிற சொல்லலாம் அவர் போய் சுபானல்லா எங்க போறார் அப்படியே போய் ஒரு நெருப்பு பத்து வைக்கப்பட்ட இடத்துல உட்கார உட்காந்தா முதுகு தெரியுது யாருடைய முதுகு அந்த படையின் தளபதி அபு சுஃபியானுடைய முதுகு எடுக்கிறார் கையில அம்பை எடுத்து குத்தி சாடிப்போம் என்று அனுப்புவோம் நினைக்கிறார் உடனே ரசுல்லா சொன்ன செய்தி ஞாபகம் வருது உதைஃபா அவர்களை குழப்பி விடாத உதைஃபா என்றார்கள் ரசூலல்லா உடனே என்ன பண்ணிட்ட அப்படியே போட்டு விட்டார் வேண்டாம் எல்லாம் கேட்டுவிட்டு திரும்பி வந்தார்கள் எல்லா ஷஹாபாக்களும் அமர்ந்திருக்கிறார்கள் அப்படிப்பட்ட ஃபைனல் வோர் அதிபயங்கரமான ஒரு நேரம் உதைஃபத்துல் எம் ரத்து அல்லானவர்கள் வருகிற நேரம் ரசுல்லா கூப்பிட்டுவிட்டு உதைஃபா என்னப்பா என்று கேட்டார்கள் யார் அரசுலல்லா அவர்கள் போகப் போறார்கள் يا رسول இந்த கூதல் அவர்களால் தாங்க முடியவில்லை அவர்கள் சாகப் போறார்கள் يا رسول முடிவை என் காதில் அல்லாஹ் இட்டு வைத்து விட்டான் அவர்கள் போகப் போறார்கள் يا رسول الله உதைபதுல் யமன் রাদিয়াল্লাহு சொன்ன நேரமே என்ன சொன்னார்கள் தெரியுமா நான் அப்படியே கதையை சொல்லி முடித்து விட்டேன் என்னெல்லாம் பேசினார்களோ அதறே சொல்லிவிட்டேன் விட்டேன் அல்லாஹ் மீதானியாகே

அவர் கம்பளியால் என்னை போத்தினார்கள் அவர்கள் தொழுதார்கள் நான் அப்படியே தூங்கி விட்டேன் காலையிலே சுப நேரத்திலே என்னை எழுப்பாட்டி தூக்கம் மூஞ்சேண்டு செல்லமாக என்னை பேசி எலும்பு உதைப்பா என்று சொன்னார்கள் ஏன் தூக்கம் மூஞ்சேண்டு பேசினார்கள் ரசூலுல்லாவுடைய தொழு சொர்க்கத்தின் பாட்னர் சொர்க்கத்தின் தோழர் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் அதிபயங்கரமான நேரங்களிலும் முஸ்லீம் உம்மத்துக்கு கொடுத்த நற்செய்தி அல்லாஹுடைய நல்லடியார்களே இந்த ரெண்டு செய்தியும் நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள் ஒன்று மதீனா என்ன நிலவரம் என்று தெரியாது குழியை தோண்டி கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹ் ரப்பல் ஆலமின் பைனல் நேரத்தில் யுத்தம் செய்ய இயலாது வந்தவர்களை திருப்ப அனுப்புவோம் என்று கடும் கூதலை அனுப்பி யுத்தத்தை முடித்து விட்டான் அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு வெற்றி அல்லாஹ் கொடுத்து விட்டான் அந்த வெற்றி நேரம் ஒரு தோழரை சொர்க்கவாசியாக அல்லாஹ் இந்த உம்மத்துக்கு அறிமுகப்படுத்தினான் இப்படி இந்த யுத்தத்திலே தான் ஷாம் கையிலே கிடைக்கும் என்றார்கள் இந்த நேரத்தில் யாரும் நம்ப மாட்டாங்க வயிற்றுல கல்லு தொங்குற நேரம் ஷாம் கிடைக்குமா அப்பா பாரசீகம் கிடைக்குமான்னு கேட்பாங்க அல்லாவுடைய தூதரை நம்பின கூட்டம் வயிற்றுல கல்ல பார்த்துட்டு சின்ன கிராமம் மதீனாவே இவருக்கு ஏலாது ஷாமான்னு கேட்கவில்லை இறை தூதர் பேசினால் அது நடந்து ஆகும் என்று நம்பினார்கள் அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அல்லாஹு ஜல்லஷானுத்தாலா ஷாமை கொடுத்தான் ரசூல் சல்லா அலிஸ்லம் தொடர்ந்து சொன்னார்கள் அப்ப இந்த நான் கேட்டு இந்த ரசூல்லா கேட்டு துவா இப்ப பொருந்துதான் யா அல்லாஹ் எங்களுடைய ஷாமுக்கு பறக்கத்து செய்வாயாக என்று கேட்டார்கள் நேரடியாக வருகிறேன் இன்றைக்குள்ள நிலவரத்துக்கு ரசூல் செல்லல்லாலை சில அடையாளம் காட்டினார்கள் ஒரு சில ஊர்களை அடையாளம் காட்டினார்கள் இந்த ஊர்கள் கை வைக்கப்பட்டால் மறுமையினால் வரும் என்றார்கள் ஷஹிவுல் முஸ்லீம்களே வருகிறது லா த ஹத்தா என் சில அமாக் அவை தாபிக்கின்றார்கள் அமாக் அல்லது தாபிக்கின்ற ஊருக்கு ரோமர்கள் வரும் வரைக்கும் ரோமர்கள் கைப்பற்றும் வரைக்கும் மறுமை நாள் வரவே வரவே வராது என்றார்கள் எல்லாவுடைய நல்லார்களே இன்றைக்கு யுத்தம் நடக்கிறது எங்க சிரியாவுடைய அலப்போ ஹல் அகலு சுன்னா ஒரு ஜமாத்தினர் வாழக்கூடிய பூமி இந்த ஹல்புக்கு பக்கத்திலே தான் அல்லது தாபிக் என்ற ஊர் இருக்கிறது இந்த தாபிக்கு கை வைத்தால் தாபிக்கில் வந்து ரோமர்கள் இறங்கினால்

சொன்னார்கள் பைத்துல் மக்சிஸை பத்தி சொன்னார்கள் யகுதிகளுக்கும் உங்களுக்கு சண்டை வராமல் மறுமையினால் வராது என்றார்கள் இந்த மசிது அக்சாவுடைய போராட்டத்தை ரசூல்லா செல்லு சொன்னார்கள் எங்கே ஈசா நபி வருவார் என்று சொன்னார்கள் எல்லாம் பேசின ரசூலுல்லா ஒரு சில ஊர்களை சொல்லி காட்டினார்கள் ஒன்று துருக்கி நான் சொன்ன ஹல்பை அலப்போவை தாண்டினால் துருக்கி இதோட இஸ்தான்புலை சொன்னார்கள் இஸ்தான்புல் என்றால் இவருடைய தலைநகரம் அல்லாவுடைய நிலையார்களே இலங்கைக்கு எப்படி ஒரு தலைநகரம் இருக்கிறதோ துருக்கியுடைய தலைநகரம் தான்